என் தங்கப்பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் கண்ணில் பட்டுவிட்டால் இந்த வராகி என் வாக்கினை கேட்க நீ ஓடோடி வந்து விடுவாயல்லவா? ஏனென்றால் லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பல்லவா? என் குழந்தைக்கு இந்த நாளில் உன் தாயானவள் பேரதிர்ஷ்டத்தினை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இன்று என்ன நடக்கப் போகின்றது என்பதனை அம்மா உனக்கு முன்கூட்டியே சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ கண்ட கனவுகள் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நிறைவேறும் என்று நினைத்து நீ இருந்தாயோ அவையெல்லாம் இன்று உனக்கு நிறைவேறக்கூடிய தூரத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பான அதிசய மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. தேடி வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்றார்கள். என் தங்கமே, யாருக்குமே நீ எப்பொழுதுமே எந்த ஒரு செயலையுமே செய்து கொடுத்தாலும் அவர்கள் உன்னிடத்தில் நன்றியோடு இருந்தது இல்லை என்று நினைத்தாயல்லவா? என் தங்கமே, நீ எதிர்பார்த்த அந்த நன்றி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. யார் உன்னை மறந்து விட்டார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். என் தங்கமே, இவையெல்லாம் தானாக நடந்து விட்டதா, ஏதேனும் அதிசயம் நடந்து விட்டதா என்று நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அதிசயம்தான். அதை நடத்தியவள் உன் தாயானவள் இந்த வராகி நான் ஆவேன். என்னென்ன விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையை நீ வெறுத்தாயோ அந்த விஷயங்களுக்காகவே மீண்டும் இந்த வாழ்க்கையை நீ ரசிக்க தொடங்கப் போகின்றாய். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை நமக்காக எதற்கு கிடைத்தது என்று நீ நினைத்த நேரங்களில் எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டும், இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் ஒரு முறைதான். அதை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் அதை நீ கண்டுபிடிக்க மட்டுமல்லாமல் அதன்படி வாழவும் தொடங்கிவிட்டாய். சந்தோஷத்தின் மறுபாதி என்னவென்று உணரத் தொடங்கி இருக்கின்றாய். என் தங்கமே, கனவுகள் எல்லாம் ஒரு நாள் நிறைவேறும். அன்று நம் வராகி அம்மா நமக்கு துணையாக இருப்பாள் என்று நீ நம்பினாயல்லவா? அந்த நம்பிக்கையில் தானே உன் தாயானவள் என்னை நீ தேடி தேடி வந்து கொண்டிருந்தாய். நிச்சயமாக உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கான பலனை உன் அம்மா உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளை, மனம் வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருப்பவள் உன் அம்மா இந்த வராகி நான் என்பதை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று நான் எத்தனையோ முறை உனக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை மனதிற்குள் வைத்திருக்கின்ற அத்தனை விதமான எண்ணங்களையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு நல்லது நம் வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கும், அந்த நேரத்தில் நம் அம்மா நம்மோடு உடன் இருப்பாள் என்று நீ முழுமையாக நம்பிவிட்டாலே போதும். சில நேரங்களில் வாழ்க்கை உனக்கு கசப்பான அனுபவங்களை கொடுத்து விட்டது உண்மைதான். ஆனால் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார் என்பதை உன்னால் உணர முடியாவிட்டாலும் அதை நான் நன்கு உணர்ந்தவள் அல்லவா? அதனால் தான் அம்மா அதற்கான பதிலடியை கொடுப்பதற்காக இந்த வெள்ளிக்கிழமையில் மிகவும் சக்தி வாய்ந்து நான் உன் இல்லத்தை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய மனநிலையிலும் உன்னுடைய இல்லத்திலும் பல மாற்றங்கள் நடக்கும். பல திருப்பங்கள் இனி இந்த வாழ்க்கையை உன்னை வாழ தூண்ட வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்கள் யாருக்குத்தான் வரவில்லை, இஷ்டங்கள் இருந்தால் மட்டும்தான் அதையும் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ உணரப் போகின்றாய். எல்லா நாளிலும் எல்லா விதமான வேதனைகளுக்கும் மருந்து கிடைக்காவிட்டாலும் ஒரு நாள் எல்லாம் தீர்ந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் மன நிம்மதி கிடைக்கும். அந்த நாளில் உன்னுடைய உடல்நிலையில் மட்டும் எந்த மாற்றங்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அதற்காகத்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தைரியமாக எதிர்கொள் என்று அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். தைரியத்தை மனதில் கொண்ட என் பிள்ளை எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவித்து விட மாட்டாய். சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்தது என்பதற்காக ஏற்கனவே கடந்து வந்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ மறந்து விடாதே. நல்லது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கை இன்று உன்னை வாழ்க்கையில் தூக்கி வைக்கப் போகின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் நீ நினைத்தாயல்லவா, வராகி நம்மை காப்பாற்றுவாள், அவள் இருக்கும் பொழுது நமக்கு பயமில்லை என்று. அந்த எண்ணம் உனக்கு அதன் பிறகு போய்விட்டாலும் அம்மா உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை தேடி தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதிலும் இந்த வெள்ளிக்கிழமையில் நான் நடத்தப் போகின்ற அற்புதம் இனி உன் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் உன்னை தொடாதபடி நான் முடித்து காட்டுகின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் தீய சக்தி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படி தீய சக்தி ஒன்று உன் இல்லத்தில் நடமாட ஆசைப்பட்டால் இந்த தாயானவளின் கைகளினால் அது துவம்சம் செய்யப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் முன்னால் நிற்பதற்கு முதலில் தைரியம் வேண்டும். அந்த தைரியம் கொண்ட தீய சக்திகள் இனிமேல் நிச்சயமாக உன் அருகில் நெருங்காது. ஏன் என்றால் என் முன்னால் நிற்பதற்குரிய எந்த விதமான தகுதிகளும் அந்த தீய சக்திகளுக்கு இல்லை என்பதை புரிந்து கொள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்து விடலாம் என்று நினைத்து விட்டார்களா? இனி அது நடக்காது.
இந்த வராகி உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் மொத்தமாக ஏற்றுக்கொள்கின்றேன். அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல நிகழ்வுகளுக்கெல்லாம் நிச்சயமாக பொறுப்பினை ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் என் பிள்ளை பயம் கொள்ள வேண்டாம். யார் என்ன செய்துவிட முடியும்? இந்த தாயானவள் நான் உன் அருகில் இருக்கும் பொழுது அம்மா உனக்கு காவலாக அல்லவா என் நாளும் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை அழிக்க நினைப்பது உன் தாயானவள் என்னை தொட நினைப்பதல்லவா? செய்வினைகளெல்லாம் உன் வீட்டின் அருகில் கூட நெருங்காது. உனக்கு அது போன்ற உணர்வுகள் வந்துவிட்டது என்றால் என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஷியாமளாய வித்மகி அலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மகி அலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்று என் குழந்தை வாய் நிறைய சொல்லிக்கொண்டே இரு. எந்த தீய சக்தி உன் அருகில் வருவதாக இருந்தாலும் அது ஓட்டமெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தீங்கு செய்ய நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வராகியின் கையால் தண்டனை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, பயம் வரும் பொழுது அம்மாவின் காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படாதே. வராகியை நீ உன்னுடைய இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பிறகு பயப்படுவதற்கு உனக்கு வேலை இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நீ பயந்தால் என் மீது சந்தேகப்படுகிறாய் என்று அர்த்தம். இந்த வராகி உன்னை காக்க மாட்டாள் என்று நீ நினைக்கிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் தெளிவாக எடுத்து வை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு தள்ளி நிற்க மாட்டேன். ஆபத்து நேரத்தில் ஓடி வந்து நான் உனக்கு கை கொடுப்பேன். கஷ்டங்களை கண்டு துவண்டு போய் நிற்கின்ற என் பிள்ளை இனி வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக உணரப் போகின்றாய். எல்லா நாளிலும் நான் உன்னோடு இல்லாவிட்டாலும் இந்த நாளில் நான் உன்னோடு நிற்கின்றேன். மற்ற நாட்களில் எல்லாம் அம்மா உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன் என்பதையும் நீ புரிந்து கொள். எந்த ஒரு நாளிலும் என் பிள்ளை வேதனைப்பட்டு கண் கலங்கி நின்றுவிடக் கூடாது என்பதில் உன்னை விட நான் தான் அதிக அக்கறை கொண்டு நிற்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத மிக பெரிய மாற்றமாக இருக்கும். என் பிள்ளை மனம் வருத்தப்பட்டு மனம் வேதனைப்பட்டு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை மட்டும் நீ தொலைக்க நினைத்து விடாதே. நான் சொல்லும் பொழுது உனக்கு வேதனைகளை கொடுக்கலாம், நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அவையெல்லாம் நடக்கும் பொழுது இந்த வராகி எத்தனை சக்தி வாய்ந்தவள், உன் வாழ்க்கையில் எந்த இடத்தை அவள் பிடித்திருக்கிறாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்லதை நடத்தி தர வந்திருக்கும் என்னை ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே. அம்மா உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றாள். நான் அதை நடத்தி காட்டும் பொழுது நீ உணர்ந்து கொண்டு எனக்கு நிச்சயமாக நன்றியை சொல்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் பிள்ளையாகிய உனக்கு இனி என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும். என் வாக்கினை கேட்டு நீ செய்ய நினைக்கின்ற தவறான செயல்களை கூட நிறுத்திவிட்டு நல்ல வழிக்கு வந்துவிட வேண்டும். இதுதான் உன் அம்மா என்னுடைய ஒரே எண்ணம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.